பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. புனித மத்தேயு எழுதிய பரிசுத்த நற்செய்தியில் இருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை. அதிகாரம் இருபத்தி ஒன்று, இறை வார்த்தை இருபத்தி இரண்டு. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று கூறினார். கிறிஸ்துவின் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளுக்காகவும் எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டிக் கொடுத்து எங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஒவ்வொரு நாளும் உமது திருப்பாதத்தில் அமர்ந்து உமது வார்த்தைகளை கேட்டு உமது ஆலோசனைகளை கேட்டு அதன்படி நடக்க எங்களை பழக்குவிப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தூயதோர் உள்ளத்தை எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உறுதி தரும் ஆவியை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி. பயத்தின் ஆவியை எடுத்து மாற்றி பரிசுத்த ஆவியானுடைய வல்லமையை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்திருக்கவும் இந்த உலகத்திற்கு பின்பாக சென்று எங்களை இழந்து போய்விடாதபடி நல்லதொரு வாழ்க்கை வாழ வல்லமையான காவல் தூதர்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வீட்டை சுற்றிலும் நீர் வேலியடைத்து பாதுகாப்பதற்காக உமக்கு நன்றி. உண்பதற்கு உணவும் உடுப்பதற்கு துணிமணிகளையும் ஆண்டவரே தங்குவதற்கு இடத்தையும் பருகுவதற்கு தண்ணீரையும் கொடுத்து நீர் படைத்த இயற்கை வளங்களை ரசிக்க கண் பார்வையையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. தூயதோர் உள்ளத்தை படைத்து தூய பிள்ளைகளாக நடக்க உமது கல்வாரி இரத்தத்தினால் எங்களை மீட்டு ரட்சித்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. விசுவாசத்தின் ஆவியையும் நம்பிக்கையின் ஆவியையும் நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த அருமையான நாளிலும் கூட நீர் எங்களை உமது மார்போடு அணைத்து தாளாட்டுவதை உணர்ந்து கொள்ள முடிகிறது சுவாமி. வல்லமையான உமது பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ள முடிகிறது ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்கள் விசுவசிக்கிறோம், நீர் எங்களுடைய வாழ்க்கையில் கடந்து வந்தால் உண்மையிலே எல்லாம் நிகழும் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே உம்மால் மட்டுமே எல்லா காரியங்களையும் செய்ய முடியும் என்று நம்புகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே சோர்வு அடைந்து வேதனையுற்ற ஒரு மனிதர்களாக இருக்கக்கூடிய வேளையிலே என் ஆண்டவர் எங்களுடைய கரங்களை பிடித்து எங்களை வழிநடத்துவதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, நாங்கள் இந்த உலகத்தில் ஒன்றும் இல்லை என்பதை அணு தினமும் ஒவ்வொரு சாவின் வழியாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்துகின்றீரே.
நாங்கள் இந்த உலகத்தில் நிரந்தரமாக வாழ முடியாது, மறு உலகத்தில் நிரந்தரமாக வாழ முடியும் என்பதை நீர் ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு வெளிப்படுத்தி எங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, இந்த நாட்களிலே காரணம் இல்லாமல் காயங்களினால் தவிக்கின்றோம், உள்மன காயத்தோடு இருக்கின்றோம், உடல் பூர்வமான காயங்களினால் நாங்கள் வேதனையுற்று தவிக்கின்றோம், உள்ளத்தில் அமைதியற்ற சூழ்நிலையை பார்க்க முடிகின்றது. சமாதானத்திற்காக ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானத்தை இழந்து போய் விடுகின்றோம். அமைதிக்காக ஜெபிக்கின்றோம், ஆனால் எங்களுடைய வாழ்க்கையில் அமைதி இல்லை, மகிழ்ச்சி இல்லை, கவலையும் கண்ணீரும் வேதனையும் எங்களை சூழ்ந்திருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இந்த உலகத்திலே அமைதியோடும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே உமது கல்வாரி பலியை நீர் ஏறெடுத்துக் கொண்டீரே அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் பாசமிக்க ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே அனுதினமும் எங்களை தேடி வந்து எங்களை உயர்த்தியவரே உம்மை ஆராதிக்கிறோம் சுவாமி. இந்த நாட்களிலும் கூட நாங்கள் எப்படி வாழ வேண்டும், எப்படி நடக்க வேண்டும், என்னென்ன காரியங்களை செய்ய வேண்டும் என்பதை உமது வார்த்தையின் வழியாக கற்றுக் கொடுக்கின்றீர். ஆண்டவரே, அந்த நம்பிக்கை எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். உம்மீது நம்பிக்கை வைத்திருக்கிறபடியினால் எங்களால் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, நீங்கள் இறைவனிடம் வேண்டும் பொழுது நம்பிக்கையுடன் கேட்பதையெல்லாம் பெற்றுக் கொள்வீர்கள் என்று. ஆம் ஆண்டவரே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே உமது கரத்தில் இருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம், அமைதியை பெற்றுக்கொள்வோம், இரக்கத்தை பெற்றுக்கொள்வோம், கனிவை பெற்றுக்கொள்வோம், சாந்தத்தை பெற்றுக்கொள்வோம், தன்னடக்கத்தை பெற்றுக்கொள்வோம். இந்த உலகத்தில் எப்படி வாழ வேண்டும் என்பதற்காகவே பரிசுத்த ஆவியானவருடைய கனியை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கின்றீர். அதை நாங்கள் கலாத்தியர் ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது இறை வார்த்தையிலே வாசிக்கின்றோம். ஆம் தகப்பனே, அந்த கனிகளினால் இந்த நாளிலே எங்களை நிரப்புவீராக. பரிசுத்த ஆவியானுடைய கனிகளை பெற்றுக்கொள்ள தகுதியற்ற நிலைமையில் இருக்கின்றோம். பாவத்திற்கு மேல் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த வல்லமையும் அழகையும் இழந்து போய் தவிக்கின்றோம். ஆண்டவரே, புறம் கூறியிருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி தவறாக பேசியிருக்கின்றோம், மற்றவர்களை கெடுத்து இருக்கின்றோம், மற்றவர்களை பாவத்தில் விழ வைத்து இருக்கின்றோம், மற்றவர்களை ஏளனம் செய்திருக்கின்றோம், பொய் சாட்சி சொல்லி இருக்கின்றோம், காயப்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய நண்பர்களை கடினப்படுத்தி இருக்கின்றோம், எங்களுடைய தாய் தகப்பனை தேவையில்லாத வார்த்தைகளினால் திட்டி அவர்களுடைய கண்களிலே கண்ணீர் வர வைத்து இருக்கின்றோம். பிள்ளைகளை ஆண்டவரே நல்ல வார்த்தைகளை சொல்லி திருத்தாதபடி, உமது வார்த்தைகளை கொடுக்காதபடி கெட்ட வார்த்தைகளினால் திட்டி அவர்களை மனம் சோர்வடைய செய்திருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் உங்களுடைய சீடர்களை பார்த்து சொன்னீரேயப்பா, முதலில் உங்கள் கண்களில் இருக்கக்கூடிய அந்த மரக்கட்டையை எடுத்து விடுங்கள், அதன் பிறகு உங்களுக்கு கண்கள் மிகவும் தெளிவாக தெரியும் என்றும் ஆண்டவரே எங்களுடைய மன கண்களை திறப்புவீராக. திறந்து ஆண்டவரே எங்களுடைய கண்களில் தெளிவான பார்வையை கொடுப்பீராக. உம்மை அறிந்து கொள்ளவும் உம்மை புரிந்து கொள்ளவும் உமது வார்த்தையின்படி நடக்கவும் ஆண்டவரே நம்பிக்கையுடன் செயலாற்றவும் எங்களோடு கூட இருப்பீராக. லூக்கா நற்செய்தி ஒன்றாவது அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, ஏனெனில் கடவுளால் ஏதா இயலாதது ஒன்றும் இல்லை என்றும் வான தூதர் அந்த நாளில் சொன்னாரே சுவாமி, அதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். உம்மால் எல்லாம் கூடும், உம்மால் இயலாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. இந்த நாளிலே உமது அன்பு கரம் எங்களை சூழ்ந்து கொள்வதாக, உமது ஆணி தழும்பு உள்ள கரம் எங்களை பரிசுத்தப்படுத்துவதாக. இந்த நேரத்திலே உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை கழுவுவீராக. இதோ கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உம்மை நோக்கி மன்றாடுகிறோம் அப்பா. ஆண்டவரே, நீர் எங்களை தொடும் ஆசீர்வதியும் அற்புதங்களை செய்திடுவீராக. நீர் எங்களை கழுவும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் பரிசுத்தம் அடைவோம். ஆண்டவரே, மார்க்கு நற்செய்தி பத்தாவது அதிகாரம் இருபத்தி ஏழாவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இயேசு அவர்களை கூர்ந்து நோக்கி, மனிதரால் இது இயலாது, ஆனால் கடவுளுக்கு அப்படியல்ல, கடவுளால் எல்லாம் இயலும் என்று. ஆம் தகப்பனே, உம்மால் எல்லாம் கூடும் ஆண்டவரே. ஆண்டவரே, உம்மால் முடியாத காரியம் ஒன்றுமில்லை தகப்பனே. இந்த நாளிலே யார் யாரெல்லாம் விசுவாசத்தோடு என்னோடு இணைந்து விண்ணப்பங்களை ஏறெடுத்து என் ஆண்டவருடைய கரம் என்னை தொட வேண்டும், என் ஆண்டவர் என்னோடு இருக்க வேண்டும், என் ஆண்டவருடைய மகிமையை காண வேண்டும், என்னுடைய பிள்ளைகளும் காட்சிகளையும் கனவுகளையும் காண வேண்டும், என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் என்று சொல்லி தன்னுடைய குடும்ப பாரங்களை நான் சுமையாக சுமந்து கொண்டு உள்ள பாரத்தோடு உம்மை தேடி வந்து கண்ணீரோடு ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு அன்பு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தாய்மார்களையும் தகப்பன்மார்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். வயது மூப்பில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குழந்தை செல்வங்கள் தன்னுடைய தாய் தகப்பனுக்காக ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தினால் அனைத்து விண்ணப்பங்களையும் ஆசீர்வதிக்கிறேன் சுவாமி. பலப்படுத்தும், திடப்படுத்தும். இந்த நாளிலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு இருக்கிறார்களோ, எழுந்து நடக்க முடியாதபடி, தன்னுடைய சொந்த வேலைகளை செய்ய முடியாதபடி படுத்த படுக்கையால் இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. எசாயா ஐம்பத்தி மூன்று அஞ்சில் ஐந்தில் சொன்னதுபடி, எனது தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள் என்கின்ற வார்த்தையின்படி ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு குணமாக்குவீராக. யார் யாரெல்லாம் தங்களுடைய நோய்களை கல்வாரி சிலுவையில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறார்களோ அவர்கள் இரக்கம் பெறுவார்களாக. அவருடைய நோய்கள் குணமாக்கப்பட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட எங்களுடைய குடும்பத்தில் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம்.
ஆண்டவரே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாய் ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடும் இது மகனுரை தேடி வந்து ஜெபங்களை ஏறெடுத்திருக்கக்கூடிய அனைத்து பிள்ளைகளுடைய ஜெபத்தையும் கேட்டு நீர் அவர்களுக்காக பரிந்து பேசி விண்ணக பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக் கொடுப்பீராக. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.